இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அதிமுக அம்மா கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் delhi திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது நண்பர் மல்லிகார்ஜுனாவும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் டிடிவி தினகரன் இடைத்தரகரான சுகேஷ் சந்திரசேகர் மூலம் 50 கோடி பேரம் பேசினார் என்பது குற்றச்சாட்டு. இது தொடர்பாக கடந்த 26ஆம் தேதி டிடிவி தினகரன் மற்றும் அவரது நண்பர் மல்லிகார்ஜுனாவையும் delhi போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை 5 நாட்கள் கஸ்டடியில் எடுத்து சென்னைக்கு அழைத்து வந்தது delhi போலீஸ். சென்னையில் பல்வேறு இடங்களில் தினகரனிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் 5 நாட்கள் போலீஸ் காவல் முடிந்து டிடிவி தினகரன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி டிடிவி தினகரனை மே 15 வரை சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பித்தார். தினகரன் நண்பர் மல்லிகார்ஜுனாவையும் மே 15 வரை சிறையில் அடைக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து டிடிவி தினகரன் மற்றும் மல்லிகார்ஜுனா ஆகியோர் delhi திகார் சிறையில் அடைக்கப்பட்டனர். இது தினகரனுக்கு முதல் சிறைவாசமாகும். kanimozhi யும் raja வும் தான் தமிழகத்திலிருந்து கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்ட முதல் அரசியல்வாதிகள். இருவரும் திமுகவினர். இதைத் தொடர்ந்து அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் திகார் சிறைக்கு போயிருப்பது குறிப்பிடத்தக்கது. delhi யில் அமைந்துள்ள திகார் சிறை மிகவும் பிரபலமாகிவிட்டது. பிரம்மாண்ட சிறை மட்டுமல்லாமல் பல விஐபிக்களின் வீடாகவும் இது விளங்கி வருகிறது. அதேபோல பல முக்கிய பிரபலங்கள் கூட திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். 2G வழக்கில் kanimozhi மற்றும் raja ஆகிய இருவரையும் சிறையில் அடைக்க delhi CBI சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். kanimozhi கிட்டத்தட்ட 6 மாதங்கள் சிறையில் இருந்தார். raja 15 மாதங்கள் சிறையில் இருந்தார். இவர்களது வரிசையில் தற்போது தினகரனும் இணைந்துவிட்டார். raja kanimozhi போல நீண்ட காலம் தினகரனும் சிறையில் இருப்பாரா அல்லது விரைவில் வழக்கிலிருந்து தப்புவாரா என்பது தெரியவில்லை. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் தினகரனுக்கு விடுதலை கிடைக்காது என்றே கருதப்படுகிறது. மேலும் இந்த மூவரும் லஞ்சம் ஊழல் வழக்கில் சிக்கி சிறைவாசம் விதிக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.